உங்கள் சிவபிரபஞ்ச நிகழ்ச்சியில் கேமராவில் பதிவான சித்தர், மெய்சிலிர்க்கும் நேரடி காட்சிகள்.
இந்த இதுக்குள்ளே மட்டும்தான் வருது. கரெக்டாக அது உள்ளே வருது, அப்படியே கட் ஆகிடும்.
ஓ, தெரிய மாட்டேங்குது.
இந்த இந்த உருவத்துல தான் பார்த்துருக்காங்க. கண் நிறைய நேராகவே கண்களால் பார்த்தவங்களும் உண்டு, கேமராவில் ப படம் பிடிச்சு அதில் பார்த்தவங்களும் உண்டு.
இரண்டாயிரம் வருடம் பழமையான கோவிலில் நடந்த அதிசயம். பக்தர்களுக்கு நேரடியாக காட்சி கொடுக்கும் சித்தர்
இங்க இருக்க இந்த வில்வ மரம், இந்த வில்வ மரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை கடை கிடையாது, ஒரு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. துண்டு இடுப்புல கட்டுவாங்க தெரியுங்களா, அந்த இடுப்புல வந்து துண்டு, காவி துண்டு வந்து மட்டும் கட்டியிருக்காரு. விபூதி பற்றியா ருத்ராட்சம் எதுவுமே கிடையாது. ஒரு அட்லீஸ்ட் எப்படி ஒரு பண்டாரம்னு சொல்லுவாங்களோ அந்த பண்டாரம் மாதிரி ஒருத்தர் இந்த வில்வ மரத்துல வந்து கோயில் வந்து உள்ள கிராஸ் ஆகிறாரு. வித்தின் டூ செகண்ட்ஸ்ல வந்து நான் பார்த்தது வந்து நல்லா அந்த உருவம் வந்து கிராஸ் ஆச்சு.
விரைவில் வருகின்றது, காணத் தவறாதீர்கள். இப்பொழுதே சப்த சாகரா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.